அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 134வது பிறந்த நாள் விழா நமது பகுதியில் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் தம்பி அண்ணன் மகேந்திரன் அவர்களை மற்றும் நாகராஜ், அம்பேத்கர் மன்றத்தில் சார்ந்துள்ள அனைத்து தம்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் ஆண்டாண்டு காலமாய் அடிமைகளாய், குழம்பர்களாய், ஆதிக்க சாதிகளின் சவாரி குதிரைகளாய் தாழ்த்தப்பட்ட மக்கள் தணலிலே தவி தவித்து கிடந்த நிலை மாற்றிட தகத்தகாய சூரியனாய் எழுந்தான் ஒருவன். அந்த தகைச்சார்ந்த அறிஞனுக்கு பெயர் தான் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கர் அவர்கள் மராட்டிய மாநிலம் மாவ் என்னும் ஊரில் மகர் என்னும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டார். தனது பள்ளி பருவத்திலே சில தீண்டாமை முறை, பள்ளி பருவத்திலே தனியாக அமர்ந்து அவருக்கென்று ஒரு சக மாணவர்களுடன் உட்கார மாட்டாங்க. அவருக்கென்று ஒரு ஓரமாக ஒரு கோணியை போட்டு அமர்ந்து பல்வேறு சூழ்நிலையெல்லாம் படித்து புரட்சி செய்து பல சட்ட மேமதையாக திகழ்ந்தார். நமது இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நிறுவி நிறுவி பல இன்னைக்கு நமது அந்த சட்ட வடிவமைத்தை நிறுவி அம்பேத்கர் அவர்களுக்கு இன்னைக்கு சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் புகழ் ஓங்குக.
எல்லாரும் போங்க.
எல்லாரும் மலர்த்தி
போங்க.
மனுஷா. ஏய். ஓய்.